உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினொன்றாம் வாரம் பொதுக்காலம் வியாழன். முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூல் இயல் பதினெட்டு, இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினெட்டு. எலியா இறைவனுடன் கொண்டிருந்த நேரடி தொடர்பு, மக்களுக்கு ஆற்றிய தொண்டு, அநீதியை எதிர்த்து போராடிய நெஞ்சுரம், அவர் செய்த புதுமைகள் பற்றி புகழ்கீதம் பாடுகிறது சீராக்கின் ஞானம். நெருப்பு. பழைய ஏற்பாட்டில் நெருப்பு இறைப்பிரசன்னத்தை உணர்த்தியது. எரியும் புதரிடையே மோயிசே இறைவனை கண்டார். நெருப்பு இறைவனது கோபத்தையும் எதிரொலித்தது. அவரது நாசினின்று புகை கிளம்பிற்று, அவரது வாயினின்று எரித்தழிக்கும் தீ மூண்டது, அவரிடமிருந்து நெருப்பு கனல் வெளிப்பட்டது. திருப்பாடல் பதினெட்டு எட்டு. குற்றங்களை நீக்கியதும் இந்நெருப்புத்தான். இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். எசாயா ஆறு ஏழு. நெருப்பு பலிகளில் முக்கிய இடம் பெற்றதை பழைய ஏற்பாடு குறிப்பிடுகின்றது. நெருப்பிலே இடப்பட்ட பலிப்பொருளை உண்ணும் மக்கள் தாங்கள் இறைவனுடன் இணைவதாக எண்ணினர். விண்ணிலிருந்து இறங்கிய தீச்சுடர் பலிப்பொருட்களை சுட்டெரித்ததாக படிக்கின்றோம். ஒன்று அரசர் பதினெட்டு முப்பத்தி எட்டு. இறைவனுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள நெருப்பின் உருவகமாக திகழ்ந்தார் எலியா. இவர் நெருப்பை போல் எழுந்தார். பந்தம் போல் அவருடைய வார்த்தையை பற்றி எரிந்தது. வானத்தினின்று மும்முறை நெருப்பு விழ செய்தார். ஒன்று மூன்று. மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்திருக்க எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்றார் இயேசு. லூக்கா பனிரெண்டு நாற்பத்தி எட்டு. தீப்பிழம்பாக உலகின் ஒளியாக உள்ள இறைவனின் சாயலாக எலியா விளங்கினார்.
இறையன்பு, இறைமாட்சி மீது அவரது தணியாத தாகம் என்னும் அவரில் கனன்று கொண்டிருந்தது. எங்கேனும் இறை நிந்தை ஏற்பட்ட பொழுது அதை எதிர்த்தார். அநீதியை நெருப்பிலிட்டு பொசுக்க துடித்தார். நமது இறையன்பும் தீப்பந்தமென திகழ வேண்டும். மற்றவர் இதயத்திலும் அது பற்றி எறிய நாம் வழிகாட்டிகளாக வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு ஒளியாகவும் வழியாகவும் தீமைகளை அழிக்கும் சக்திகளாக விளங்க வேண்டும். கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது என் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயா அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று திருவாசகம் பாடுகிறது. ஜெபமும் செயலும். ஒரே மலைப்பகுதியில், ஒரே மலைக்குகையில் ஏகாந்தத்தில் ஜெபத்தில் இறைவனிடம் இணைந்திருந்த எலியா கடவுளின் கட்டளை பிறந்தவுடன் கதிர்வீச்சென நாட்டிலே நடமாடினார். அநீதி புரிந்தோர், ஆணவம் படைத்தோர் ஆகிய அனைவரும் இவரது ஆற்றலை கண்டு அஞ்சினர். எலியா ஆண்டவருடைய வார்த்தையால் இறந்தவனை மரண தீர்ப்பினின்றும் பாதாளத்தினின்றும் எழச் செய்தார். மன்னர்களை கெடுதுக்குள் வீழ்த்தினார். எளிதாய் அவளது வல்லமையை ஒடித்தார். மகிமையால் வாழ்ந்தவர்களை படுக்கையில் வைத்தார். அரசர்களை தவம் செய்யும்படி அருள் பொழிவு செய்தார். தந்தை மகனுக்கிடையே அமைதியை ஏற்படுத்தவும் யாக்கோப்பின் குலங்களை திரும்ப ஏற்படுத்தவும் நியமிக்கப்பட்டார். ஐந்து எட்டு. இயேசுவின் சீடன் ஜெபத்தில் அவருடன் இணைந்திருக்க வேண்டும். ஏகாந்தத்தின் இனிமையை சுவைக்க வேண்டும். அதே வேளையில் இறைவனின் கட்டளைகளை ஏற்று இறையரசை பரப்புவதற்கு கடுமையாக உழைக்கவும் வேண்டும். இறையரசு பணியின் ஆணிவேரும் தூண்டுதலும் ஜெபம் என்பதை உணர வேண்டும். எங்கெங்கு பார்த்தாலும் இன்புருவாய் நீக்கமின்றி தங்கும் தனிப்பொருளை சாரும் நாள் எந்நாளோ என்று தாயுமானவர் போல் பாட வேண்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய.
சீடர்கள் தம் குருவாம் இயேசுவை அண்டி ஜெபம் செய்ய கற்பியும் என்று கேட்டு கொண்டதற்கு ஏற்ப லூக்கா பதினொன்று பதினொன்று இயேசு இந்த ஜெபத்தை கற்பித்தார். இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கிறது இதன் முதற் பகுதி. இரண்டாம் பகுதி நம் தேவைகளை குறிப்பிடுகிறது. இறைவனது சித்தத்தை நமது விருப்பத்திற்கு திருத்தி அமைக்காது நமது விருப்பம் இறைவனது விருப்பத்திற்கு இணைந்து செல்ல கற்பிக்கிறது முதற் பகுதி. பிற்பகுதியில் நம் அன்றாட தேவைகள், கடந்த கால தவற்றிற்காக வருந்துதல், எதிர்கால நல்வாழ்வுக்காக வேண்டுதல் என்ற மூன்று அம்சங்களை காண்கின்றோம். நம்மை படைத்தவர் தந்தை, எனவே அன்றாட தேவைகளுக்காக அவரை வேண்டுகிறோம். நமது மீட்பர் இயேசு, எனவே பாவ மன்னிப்புக்காக அவரை வேண்டுகிறோம். நம்மை அர்ச்சிப்பவர் தூய ஆவியாரே, எனவே தீமையினின்று காக்க அவரது உதவியை நாடுகிறோம். எனவே இச்செபத்தின் வழியாக நம்மை அறியாமலே மூவொரு கடவுளுடன் தொடர்பு கொள்கிறோம். இறைவனை வாழ்த்தி தொடங்கும் ஜெபம். இறைவனை தந்தை என்று அழைத்து ஜெபத்தை தொடங்குகிறோம். அவர் எங்கள் தந்தை, எனவே நாம் அனைவரும் அவரது மக்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர் நாமம் போற்றி இறையரசு மலர வேண்டுகிறோம். காலம் நிறைவேறிற்று, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று கூறி தன் போதனை பணியை ஆண்டவர் தொடங்கினார். மார்க்கு ஒன்று பதினான்கு, இதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றார். லூக்கா நான்கு நாற்பத்தி மூன்று. ஆபிரகாம், ஈசாக்கு போன்றவர்கள் இறையரசில் இருந்தால் இருந்ததால் லூக்கா பதிமூன்று இருபத்தி எட்டு அது கடந்த காலத்திற்கு உரியது. இறையாட்சி உங்கள் நடுவிலேயே செயல்படுகிறது. லூக்கா பதினேழு இருபத்தி ஒன்று என்று அன்றைய மக்களை பார்த்து ஆண்டவர் கூறியதால் அது நிகழ்காலத்திற்கு உரியது. இறைவனது சித்தம் எங்கெல்லாம் நிறைவேறுகிறதோ அங்கெல்லாம் இறையரசு மலர்கிறது. எனவே தான் நமது தேவைகளுக்காக ஜெபிக்கும் முன் இறை புகழ் வாங்க அவரது அரசு தழைக்க ஜெபிக்கும்படி ஆண்டவர் கற்பித்தார்.
நமது தேவைகள், நமது அன்றாட அடிப்படையான தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நமக்கு எது தேவை என்பதை பரம தந்தை அறிந்திருக்கிறார் என்பது உண்மைதான். எனினும் நாம் அவரை சார்ந்து வாழ்கிறோம். அவரே நம் தந்தை என்பதை நாம் உணர செய்யவே நமது தேவைகளை அவர் முன் சமர்ப்பிக்கின்றோம். அளவுக்கு மீறி பொருட்களை சேர்த்து பிறரை பட்டினி போடும் கொடுமையினின்று நம்மை தடுக்கவே அன்றாட உணவை தாரும் என்று ஜெபிக்க கற்பித்தார் இயேசு. தன் உணவுக்காக மட்டும் ஜெபிக்காது மற்றவர்களின் தேவைகளுக்காகவும் மன்றாட வேண்டும் என்பதை வலியுறுத்தவே எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க கற்பித்தார் இயேசு. கடமையினின்று தவறுவதையே பாவம் என்ற சொல் இங்கு குறிக்கிறது. நாம் அனைவரும் நாள்தோறும் நம் கடமைகளினின்று தவறுகிறோம். நம் குற்றங்களுக்காக குமுறி அழுது அவற்றிற்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். இக்குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய நிபந்தனையும் இங்கு கூறப்பட்டுள்ளது. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னித்தருளும் என்று மன்றாடுகிறோம். எனவே மனதில் அயலான் மட்டு வர்மம், பகைமை பகைமை உணர்ச்சி கொண்டவர்கள், மற்றவர் குற்றத்தை பெரிதுபடுத்தி அவரை மன்னிக்காதவர்கள் இச்செபத்தை சொல்ல அருகதை அற்றவர்கள். சோதனை என்பது ஒருவனை கொடு கெடுக்க கையாளும் கருவி என்று, மாறாக ஒருவனது பிரமாணிக்கத்தை, அன்பை அளந்தறியும் கருவியாகும். புடமிடப்பட்ட பொன் தான் சுடர்விட்டு பிரகாசிக்கிறது. ஆபிரகாமின் நம்பிக்கையை அம்பலப்படுத்தவே இறைவன் அவரை சோதித்தார். தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு ஒன்று. உலகம், பசாசு, உடல் என்ற தீய சக்திகள் நம்மை தாக்குகின்றன. இவற்றை வெல்வதன் வழியாகத்தான் ஒருவன் வெற்றி வாகை சூடுகிறான். எனவே தான் நாம் சோதனையில் விழுந்து விடாது தீயோனின்று காக்கும் கடவுளிடம் மன்றாடுகிறோம். நமது ஆண்டவரே நமக்கு கற்றுத்தந்த இந்த ஜெபத்தை நம்பிக்கையுடன் சொல்லுகிறோமா? ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.